கையில் வெறும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கைப்பணம் வச்சிருந்தீங்கன்னா போதும், நீங்கள் ஒரு லோடு வண்டி எடுத்துக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏசியில் வெறும் ரெண்டரை லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து லேட்டஸ்ட் இருபத்தி நாலு வண்டி வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மி பட்ஜெட்டில் கூட வண்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெறும் ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து கூட வண்டி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு குறைஞ்ச கைப்பணம் போட்டு ஒரு தோ டாடா ஏஸ் வண்டி வேணும்னா வெறும் பத்தாயிரம் ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், நம்மக்கிட்ட டாடா ஏஸ் வண்டி எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பிக்கப்பில் வெறும் மூணு லட்ச ரூபா பட்ஜெட்லேயும் இருக்குது, லேட்டஸ்ட் டைப் பட்ஜெட்லேயும் இருக்குது. உங்ககிட்ட உங்களுக்கு லோ மாடல் வண்டி வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, லேட்டஸ்ட் டைப் வண்டி வேணாலும் அவைலபிளாக இருக்குது. டிஐலையும் வண்டி அவைலபிளாக இருக்குது. Max truck, city pickup one point three, one point seven, two point O எல்லா டைப் பிக்கப்புமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிக்கப் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, ஒரு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா தோஸ்தில் எல்லா வேரியண்ட் தோஸ்துமே அவைலபிளாக இருக்குது. மூணு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து நம்மகிட்ட தோஸ்த் அவைலபிளாக இருக்குது. சஸ்பென்சர் டைப் வண்டி கேட்டாலும் அவைலபிளாக இருக்குது, லீஃப் டைப் வண்டி கேட்டாலும் அவைலபிளாக இருக்குது, நாலு போல்ட் வண்டி அவைலபிளாக இருக்குது, அஞ்சு போல்ட் வண்டி அவைலபிளாக இருக்குது அவைலபிளாக இருக்குது. இந்த படா தோஸ்தில் ஐ த்ரீ அவைலபிளாக இருக்குது, ஐ ஃபோரும் அவைலபிளாக இருக்குது. தோஸ்து வண்டி வேணும்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். நம்மகிட்ட இன்ட்ராலையும் பார்த்தீங்கன்னா எல்லா டைப் வேரியன்ட் வண்டியுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரால we thirty இருக்குது, வி ஃபிஃப்டி இருக்குது, இன்ட்ரா நான் ஏசி இருக்குது, ஏசி இருக்குது, எல்லா டைப் இன்ட்ரா வண்டியும் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ராவோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாயிலேருந்து வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து இருக்குது. எல்லா டைப் வண்டியும் இருக்குது. இருபத்தி மூணு வண்டி கூட அவைலபிளாக இருக்குது. வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கலாம். வணக்கம். இப்போ நீங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சின்ன டைப் லோடு வண்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈச்சர், இந்த மாதிரி வண்டிங்களுக்கு லோடு வண்டி வேணும் அப்படின்னுங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம லோடு வண்டி கம்மியான விலைக்கும் தரோம், குறைந்த கைப்பணத்துலையும் தரோம். வண்டி நம்மக்கிட்ட எல்லா டைப் லோடு வண்டியுமே அவைலபிளாக இருக்குது. டாடா ஏசியில் எல்லா வேரியண்ட்டும் இருக்குது, தோஸ்தில் எல்லா வேரியண்ட்டும் இருக்குது, இன்ட்ரா வண்டி அவைலபிளாக இருக்குது, அதே மாதிரி பிக்கப்பில் எல்லா வேரியண்ட்டும் இருக்குது, ஈச்சர் வண்டி கூட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வண்டி வேணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. நம்ம நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தால் தான் இருக்குது. நீங்கள் சேலம் வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா போதும். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்களாலும் சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இதுலேயே பாருங்கள் ரெண்டு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் கால் பண்ணி நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் சென்ட் பண்ணி இது பண்ணிங்கன்னா, அதே மாதிரி இந்த வீடியோலேயே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா லொக்கேஷனும் பின் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வரதுனா வாங்க. நீங்கள் எந்த ஊராக இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் கைப்பணம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கைப்பணம் வச்சுருந்தீங்கன்னா போதும், நம்மளோட கன்சல்டிங்கில் வண்டி எடுத்துக்கலாம். லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு ஊராக இருக்கீங்க, லோன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே ஜென்ரல் செக்கப்லேருந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி கண்டெய்னராக இருக்கிற வண்டிக்கு உங்களுக்கு தொட்டி கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். தொட்டியாக இருக்கிற வண்டிக்கு கண்டெய்னர் கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். எல்லாமே உங்களோட கஸ்டமைசேஷன் தான். உங்களுக்கு எது பிடிக்குதுன்னு சொல்கிறீங்களோ அது மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். வண்டி வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம். நம்மளோட கன்சல்டிங்கோட இது வந்து டெய்லி அப்டேட் வேணும்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங், அதையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு டாடா ஏஸ் தேடிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு சூட் ஆகும். லோ பட்ஜெட்லேயே இருக்கும், ஒரு அளவுக்கு கரண்ட் மாடலாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி. இந்த வண்டிக்கோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபா சொல்லுது. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ்லாம் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணலாம். கையில் ஒரு நாற்பதாயிரம் ரூபா கைப்பணம் வச்சிருந்தீங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு டயர்லேருந்து நாலு டயர் புதுசு, இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
பேப்பர்ஸு
எல்லாமே கரண்ட்டு, நீங்கள் எடுத்து எதுவுமே செய்ய தேவையில்ல, எல்லாமே பக்கா லைவ் தான்.
எல்லாமே பக்கா லைவில் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பொலிரோ பிக்கப் தான், பெரிய வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி. உங்களுக்கு டிஐ இன்ஜினில் இருக்கும். டயர் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் தெளிவாக இருக்கும். ஒரு டிஐயில் சென்சார் இல்லாமல் வண்டி வேணும், குறைஞ்ச பட்ஜெட்டில் வண்டி வேணும்னா வெறும் மூணு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து நம்மக்கிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. பிக்கப்பு பெரிய பிக்கப் வண்டி தரோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எல்லாம் பண்ணி தான் தரோம். பண்ணியே வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு தரோம். நீங்கள் விசாரிச்சுட்டு வண்டி வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ரேஞ்சில் ஒரு கம்மியான ப்ரைஸில் ஒரு லேட்டஸ்ட் வண்டி வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுது. இது சொல்கிறதும் எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் நீங்கள் செய்ய தேவையில்ல, எல்லாமே செக் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கோட கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுது, ஒரு பத்தஞ்சு கம்மி பண்ணி கொடுக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பிக்கப்பு, பெரிய பிக்கப்பு வெறும் மூணு லட்ச ரூபாயிலேருந்து டிஐ வண்டி அவைலபிளாக இருக்குது. டிஐ இன்ஜின் வண்டியே கிடைக்காது நம்மகிட்ட. டிஐ இன்ஜினில் வெறும் மூணு லட்ச ரூபாயிலேருந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பதினாலு மாடலு. உங்களுக்கு தொட்டி சைடுங்கள் எல்லாமே நீட்டாக இருக்கும். பதினாலு உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல கொடுத்து பெரிய பிக்கப்பு டிஐ இன்ஜினு வெறும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரோம். இந்த விலையை நீங்கள் வெளியில விசாரிச்சு பார்த்துட்டு இங்கே வந்து பாருங்க. யாருமே இந்த விலைக்கு யாரும் தர மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து அட்வான்ஸ் பண்ணுங்க. ஆனால் அந்த அளவுக்கு தெளிவான வண்டி தான் நம்ம கொடுக்குறோம். எதுவுமே அடிப்பட்ட வண்டியோ இல்லை அந்த மாதிரிலாம் இருக்காது. செக் பண்ணிட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Ashok Leyland dost ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைப்ல காவடி இதெல்லாம் போட்டிருக்கு. உங்களுக்கு வேணாம் எனக்கு தொட்டி கேரியர் டைப்ல வேணும்னு கேட்டாலும் அதுவும் ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே இருக்கும். நம்மளோட கன்சல்டிங்கோட இது என்னன்னா பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல. ஜென்ரல் செக்கப்லேருந்து எல்லாமே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். வண்டி எடுக்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம வண்டியில் இருக்காது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கை பணம் போட்டிங்கன்னா இப்போ எடுத்துக்கலாம் மீதி. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள் லெவலில் இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஆயில் சர்வீஸ் பண்ணிக்குவாங்க. வேறு எந்த வேலையும் நீங்கள் இந்த வண்டிக்கு செய்ய தேவையில்ல. வண்டிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி வேணும்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் லோனும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். கைப்பணம் கம்மியாக போட்டிங்கனாவே போதும், உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோடய வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். நேரில் வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் லோன் பணம் வேணும்னாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் கைப்பணம் கம்மியாக இருந்ததுனாவே போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ரேஞ்சுக்குள்ளே கைப்பணம் போட்டிங்கனாவே மீதி லோன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இன்ட்ரால ஒரு we thirty வண்டி பார்க்க போறீங்க. லேட்டஸ்ட்டாக ஒரு இன்ட்ரா வண்டி வேணும் அப்படின்னா நம்மகிட்ட இன்ட்ரால நிறையா வண்டி அவைலபிளாக இருக்குது. ஒரு வண்டி மட்டும்தான் உங்களுக்கு இப்போ காட்டுது. இதில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரால உங்களுக்கு ஏசி வண்டி வேணாலும் அவைலபிளாக இருக்குது, நான் ஏசி வண்டி வேணாலும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு we thirty வேணாலும் அவைலபிளாக இருக்குது, வி ஃபிஃப்டி வேணாலும் அப்ளை அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி இன்ட்ரால வேணும்னாலும் நம்மகிட்ட சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஓனரில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாம். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
இந்த வண்டிக்கு எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கை பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata ace gold ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் செய்யறதில்ல, வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் எல்லாம் கிடையாது. கையில் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கை பணம் வச்சிருந்தீங்கன்னா போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
இந்த வண்டி புது வண்டி எடுத்தால் என்ன ரேட் வரும்?
புது வண்டிக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நான் கம்மியாக தரோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி தான். பாருங்க, எல்லாம் ஓகே ஸ்டிக்கரோடையா இருக்கும். தொட்டி சைடுங்கள் எல்லாம் புதுசாகவே இருக்கும். எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல நம்மக்கிட்ட எடுக்கிற எல்லா வண்டிக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட கண்டிஷனு இதெல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேணும்னா ஒன்ஸ் ஒரு மெக்கானிக்கை கூட கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணி பார்க்கட்டும். உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குதுன்னா ரேட்டு முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் பண்ணிக்கலாம்.
இந்த வண்டி பேப்பர்ஸ் எல்லாம்
எல்லாமே லைவ்ல இருக்கு. நம்மக்கிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே லைவ்லேயே தான் நம்மகிட்ட உங்ககிட்ட கொடுப்போம்.
பார்த்தீங்கன்னா படா தோஸ்து ஐ த்ரீ மாடல் வண்டி இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இதுக்கு கேரியரு, இந்த ஃபிட்டிங் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்துடும். இது பெயிண்டிங் பண்ணுறதுனால எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அடிச்சிருக்காங்க. இது இப்போ தான் பெயிண்டிங் ஆகி உள்ளே வருது, அதனால இப்போ பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. வண்டியோட குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஐ த்ரீ ஐ ஃபோரும் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது. நேரில் வந்து பாருங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணலாம்.
புது வண்டி என்ன ரேட்டு போகிற வரும்? அது
இது உங்களுக்கு பத்து லட்ச ரூபா கிட்ட வரும். இப்போ நீங்கள் பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மாடல் வண்டி. நம்மக்கிட்ட டாடா ஏசியில் லேட்டஸ்ட் வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் வேற எங்கே போனீங்கனாலும் இவ்வளோ வண்டி கிடைக்காது. நம்மக்கிட்ட இவ நிறையா வண்டி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு வண்டி பார்க்க வந்த இடத்துல ஒரு நாலஞ்சு வண்டி பார்த்துட்டு உங்களுக்கு அது எதில் அதில் எது பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு அதில் ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி இருபத்தி மூணு model, single owner, F C insurance லைவ்ல இருக்குது. உங்களுக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு எல்லா வண்டிக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் வரும். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். எந்த வண்டியோட ப்ரைஸுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, எல்லாம் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருங்கன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
வண்டிக்கு எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் கைப்பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம்.
இருபதாயிரம் கைப்பணம் பண்ணால் போதுமா?
போதும் போதும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அஞ்சு போல்ட்டு தோஸ்து. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மாடலு. இன்னும் பெயிண்டிங் எதுவுமே பண்ணலை. வண்டி எடுத்துகிட்டு வந்தோன்னு உங்களுக்கு காட்டுது. இது எல்லா வேலையும் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தான் உங்களுக்கு கொடுப்போம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சிலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரும். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம்.
அஞ்சு போல்ட்டா நாலு போல்ட்டா? அது அஞ்சு போல்ட்டுன்னா பெரிய வண்டி இல்லையா?
இது நான் அஞ்சு போல்ட்டு பெரிய வண்டி. ஆமாம், பெரிய வண்டி.
சரி,
டாடா ஏசி கோல்டில் இது இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ளஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி டைப் உங்களுக்கு சைடு ஆங்கிள் வேணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம திருச்சி டைப்லேயே சைடு ஆங்கிள் அவைலபிளாக இருக்குது. இல்லை எனக்கு இதே வண்டிக்கு எனக்கு சேலம் டைப் சைடு ஆங்கிள் வேணும்னு கேட்டிங்கன்னா அதுவும் ரெடி பண்ணி கொடுப்போம். வண்டி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பண்ணிக்கலாம். அதே மாதிரி டயர் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புதுசு. இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். அந்த அளவுக்கு கண்டிஷனாக நம்ம பண்ணித்தரோம். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா பண்ணலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான், நே இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வந்து பாருங்க, முன்ன பண்ண அனுசரிச்சு கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சிட்டி பிக்கப்பு. நிறையா பேர் சிட்டி பிக்கப் மட்டும் வேணும்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க. இந்த டைப்பில் சிட்டி பிக்கப் வண்டி உங்களுக்கு நிறையா இடத்துல கிடைக்காது. நீங்கள் தேடினீங்கனாலும் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இதை பார்க்க முடியாது. ஏன்னா சிட்டி பிக்கப் இந்த வண்டி ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ தான் நம்ம வண்டி இருக்குது நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட வண்டி இந்த சிட்டி பிக்கப்பும் அவைலபிளாக இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டூம் இதெல்லாமே சேஞ்ச் பண்ணி வரும். இது ஓல்டு டைப் வண்டி, இந்த வண்டி கிடைக்காது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நம்மக்கிட்ட வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி. தொட்டி சைடாங்கிள் எல்லாமே நீட்டாக இருக்கும். இது அந்த மதுரை திருச்சி சைடு இருக்க, தேனி சைடு இருக்கிற அந்த இது கேரியர் போட்டிருக்காங்க.
அதானே வித்தியாசமாக இருக்குது இந்த தொட்டி பார்க்குறதுக்கு.
உங்க ஆமாம், அது அந்த டைப்ல போட்டிருக்காங்க. இல்லை எனக்கு இது எனக்கு பிடிக்கல, எனக்கு சேலம் டைப்ல வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதுவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். எதுவுமே முடியாதது கிடையாது. வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்குதுன்னா உங்க டேஸ்ட்டுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். இங்க இருக்கிற டேஸ்ட்டுக்கு உங்களை எடுத்துட்டு போக சொல்லலை.
உங்களுக்கு என்ன வண்டி எப்படி மாடிஃபை பண்ணுமோ அது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் வரும். எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ஓல்டு டைப் வண்டி யாருமே தரமாட்டாங்க. நீங்க ஒன்ஸ் விசாரிச்சு பார்த்துட்டு ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுத்துக்குவாங்க. இது நீங்க பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் இருபத்தி ரெண்டு மாடல் தான். இது இது கோல்டு வண்டி. இதுவும் சிங்கிள் ஓனர்ல தான் வரும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல வரும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் கைப்பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
இந்த வண்டிக்கு எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு இருபதாயிரம் கை பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம்.
சைடாங்க தொட்டியெல்லாம் நல்லா இருக்கா?
எல்லாமே தெளிவாக இருக்கும். புது தொட்டி சைடு ஆங்கிள். நீங்கள் இதெல்லாம் காயில் வெல்டிங்கில் பண்ணது.
பேப்
இதெல்லாம் எல்லாமே லைவ்.
பேப்பர்லாம்
நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் லைனுக்கு ஓட்டலாம். வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும், மீதி எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு தோஸ்து கட்டு டைப்பில் நிறைய பேர் வண்டி கேட்டுட்டு இருப்பீங்க. உங்ககிட்ட கட்டு டைப்லேயும் நம்மக்கிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. சஸ்பென்சர் டைப்லேயும் வண்டி அவைலபிளாக இருக்குது. தோஸ்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் வெறும் மூணு லட்ச ரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. தோஸ்தில் எல்லா வேரியன்ட் வண்டியுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ இதில் காட்டுறது ஒரு ரெண்டு மூணு வண்டி காட்டுது. உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்கள், அது எல்லா வண்டியும் உங்களுக்கு காட்டுறோம். ஒரு தோஸ்தில் மட்டும் ஒரு பத்து வண்டி பக்கம் இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி வேணுங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு கேரியர் இதெல்லாமே வந்துடும். இதெல்லாம் ஃபிட்டிங் இன்னும் பண்ணாமல் வச்சுருக்காங்க, அதெல்லாம் செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாமே வந்துடும். நீங்கள் எடுத்து போய் நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்ல. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் வெறும் ஜென்ரல் செக்அப் மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி லோன் கேட்டிங்கனாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். இது எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாது. பிடிச்சிருக்குன்னா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது Tata ace gold plus. இது இருபத்தி ரெண்டு மாடல் தான் இது. உங்ககிட்ட இருபத்தி ரெண்டுலேயே நம்மக்கிட்ட வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வண்டி அவைலபிளாக இருக்குது. இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு நாலஞ்சு வண்டி அவைலபிளாக இருக்குது.
லேட்டஸ்ட் வண்டிங்க.
இருபத்தி ஒன்று இருக்குது. நம்மக்கிட்ட எல்லா டைப்லையுமே வண்டி அவைலபிளாக இருக்குது. வந்து உங்களுக்கு ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வண்டி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. இது இது வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் மெக்கானிக் செலவு பண்ண தேவையில்ல. எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாட்டுக்கு ஓட்டலாம். நாங்கள் இது பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி நீங்கள் ஓட்டி பார்க்குறீங்க, ஒரு சின்ன சின்ன குறைலாம் இருக்குது, செஞ்சு கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் செஞ்சு கொடுப்போம். இல்லை எனக்கு இதே வண்டிக்கு எனக்கு கண்டெய்னர் ரெடி பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் ரெடி பண்ணி தருவோம். உங்களுக்கு வண்டி ஒன்ஸ் பிடிச்சிருக்குன்னான்னு செலக்ட் பண்ணுங்க, மீதி என்னங்கிறத ஆல்டர் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு model Tata Ace gold plus தான் இதுவும். இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் தான் வரும். ரெண்டு டயர் வந்துடும் உங்களுக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் தெளிவாக இருக்கும். சைடு ஆங்கிள்லாம் பாருங்கள் நீட்டாக இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாட்டுக்கு ஓட்டலாம்.
அதே மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு எந்த செலவுமே நம்மகிட்ட இருக்காது. நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு டைம் மெக்கானிக் வச்சும் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு ஷோரூம்லேயே விட்டு செக் பண்ணனாலும் நம்ம வண்டியை செக் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்தி ஆனதுக்கப்புறம் வண்டியை அட்வான்ஸ் பண்ணுங்கள், போதும். அதே மாதிரி இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். நெகோஷியபிள் தான், வந்து பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு இருபது ரூபா, ஒரு பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா கட்டுற மாதிரி வச்சுக்கோங்க, மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம்.